Hatsun Agro Products இந்த நிறுவனம் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா அக்டோபர் 2021 அதனுடைய உச்சமான 1400 1500 அந்த நிலையில வந்துட்டு ட்ரேட் ஆயிட்டு இருந்தது. அதற்கு பிறகு 3 ஆண்டுகளுக்கு மேலாகியும் அதே ரேஞ்சை தொட முடியல. ஒரு சைட்வேஸ் ட்ரேட் அப்படிம்பாங்க, சைட்வேஸ் ட்ரெண்ட்லேயே போகிறது. அது மாதிரி அந்த 1400லேருந்து கீழே இறங்குறது, திரும்ப ஒரு அளவுக்கு ஏறுறது, திரும்ப இறங்குறது, திரும்ப போகிறது, அப்படியே தான் போய்கிட்டு இருக்கு. இதற்கான காரணம் என்ன? இவங்களுடைய பிசினஸ் தான் என்ன? இவங்களுடைய பொருள்கள் என்னென்ன விற்கிறாங்க? எப்படி வருமானம் வருகிறது? எப்படி லாபம் வருகிறது? இன்ட்ரின்சிக் வேல்யூ கால்குலேஷன் என்ன? இதை அனைத்தையும் இந்த காணொலியில பார்க்க போறோம். வணக்கம், இது Abi's Channel. இந்த காணொலி பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா இதுவும் நம்மளுடைய மெம்பர்ஷிப்ல இருக்கவங்க 29 ரூபாய் கட்டண மெம்பரா இருக்கிறவங்க கேட்டதற்கு இணங்கி அதற்காக போடப்பட்ட ஒரு காணொலி தான். நீங்களும் எப்படி கட்டண மெம்பரா ஆகிறது அப்படிங்கிறதுக்கான ஒரு சிறிய விளக்கம். இப்ப நம்மளுடைய காணொலிகள் தொடர்ந்து போறதுக்கு நீங்க ஊக்குவிக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நம்மளுடைய சேனல்ல மெம்பர்ஷிப் ஒன்று இருக்கு. ஜாயின் அப்படிங்கிற பட்டனை கிளிக் பண்ணி நீங்க சேர்ந்துக்கலாம். நம்மளுடைய சேனல்ல எந்த ஒரு காணொலிக்கு போனாலும் இந்த ஜாயின் அப்படிங்கிற பட்டன் இருக்கும். அந்த ஜாயின்ங்கிற பட்டனை கிளிக் பண்ணிட்டு ஜாயின் அப்படின்னு அங்க வரதுலேயே நீங்க கிளிக் பண்ணி அதுல சேர்ந்துக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னா மாதம் மாதம் 29 ரூபாய் எடுப்பாங்க. எப்போ வேணாலும் கேன்சல் பண்ணிக்கலாம். இந்த ஜாயின் சேர முடியல, பல காரணங்கள் இருக்கு, கிரெடிட் கார்டு சரியில்லை, இல்லாட்டி யூபிஐ பேமெண்ட் ஏற்றுக்க மாட்டேங்குதுன்னு நினைச்சீங்கன்னா எந்த ஒரு காணொலிக்கும் போய் மொபைலாக இருந்தால் நேரடியாகவே அந்த ஆப்ஷன் இருக்கும். ஒருவேளை லேப்டாப்பாக இருந்தால் இந்த 3 புள்ளியை கிளிக் பண்ணீங்கன்னா thanks அப்படின்னு சொல்லி வரும். இந்த தேங்க்ஸ்ங்கிறத கிளிக் பண்ணீங்க அப்படின்னு சொன்னா எவ்வளோ அமௌண்ட் நம்மளுடைய ஒரே ஒரு டைம்ல அந்த அமௌண்ட் சார்ஜ் செய்யப்படும். 40 ரூபாய் மினிமம் இந்தியாவை பொறுத்தவரை, நாட்டுக்கு நாடு மாறுபடும். எவ்வளோ வேணுமோ அவ்வளோக்கு நம்ம வந்துட்டு கூட்டிட்டு நீங்கள் ஒரு தடவையில் எவ்வளோ தரணும்னு நினைக்கிறீங்களோ தரலாம். சில நண்பர்கள் தந்தும் இருக்காங்க, அவங்களுக்கு மிக்க நன்றி. இந்த இரண்டு வகைகளில் நம்மளுடைய சேனல் நீங்கள் ஊக்குவிக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நீங்கள் உங்களால் செய்ய முடியும். Hatsun Agro Products அப்படிங்கிற பெயரை கேட்கும்போது நமக்கு அந்நியமா இருந்தாலும் அருண் ஐஸ்கிரீம் அப்படிங்கிற பெயர் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா 1990களில் இருந்தே தமிழ்நாட்டில் மிகவும் பழக்கப்பட்ட ஒரு பெயர். ஆவின் பால் மட்டுமே அறிந்திருந்த இந்த தமிழகத்துல வந்துட்டு மிகப்பெரிய போட்டியாக ஒரு பிரைவேட் பிளேயராக வந்தது எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆரோக்கியா பால். அவங்களுடைய விளம்பரமே மிக மிக ஃபேமஸ். இன்னைக்கு தேதிக்கு மிகவும் பலருக்கும் பிடித்து போய் விரும்பி வாங்கக்கூடிய தயிர் பிராண்டு பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா ஹாட்சன் கர்ட். குடும்பத்தோட போய் ஐஸ்கிரீம் சாப்பிடணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் இருக்கிறது. அதை தாண்டி மிகவும் நல்ல தரமான ஒரு குவாலிட்டியான ஐஸ்கிரீம் அப்படிங்கிற ஒரு பெயர் இருக்கக்கூடியது ஐபேக்கோ. இந்த 4 பிராண்டுமே ஒரே நிறுவனமான Hatsun Agro Products இவங்களுடைய பொருள் தான் அப்படிங்கிறதே பலருக்கு தெரிய வாய்ப்பில்லை. இந்த நிறுவனத்தினுடைய நிறுவனர் தலைவர், ஃபவுண்டர் சேர்மன், இன்னைக்கும் வந்துட்டு அந்த சேர்மனா இருக்கக்கூடியவர் பாத்தீங்க அப்படின்னு சொன்னா சந்திரமோகன். இவருடைய பேட்டி நேர்காணல்கள் வந்துட்டு யூடியூப்ல மிக மிக பிரபலம். கொஞ்ச நாளைக்கு முன்னாடி பாத்தீங்க அப்படின்னு சொன்னா எல்லாருமே கூப்பிட்டு அவரை பேட்டி எடுத்துட்டு இருந்தாங்க. அவருடைய வரலாறு என்ன, அவருடைய சக்சஸ் ஸ்டோரி என்ன அப்படிங்கிறத ஒரு ஆண்டர்பிரனியல் ஒரு டீச்சிங்காவே அதை எடுத்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி பேட்டி எடுத்துட்டு இருந்தாங்க. அவர் பாத்தீங்க அப்படின்னு சொன்னா 12வது முடிக்கவில்லை. 12வது முடிக்கல அப்படின்னா என்னன்னா 12வது பரீட்சைக்கு போனவர் தேர்வு எழுதாமலே வெளியே ஓடி வந்துட்டாரு. ஓடி வந்துட்டு வீட்டுக்கு போகல. ஏன் நீங்க அந்த மாதிரி பண்ணீங்க அப்படின்னு சொல்லி கேட்டா, ஒருவேளை நான் 12வது வந்து தேர்ச்சி பெற்றிருந்தேன் அப்படின்னு சொன்னா என்னை ஏதாவது ஒரு வேலைக்கு அனுப்பிடுவாங்க, அந்த பயத்திலேயே எனக்கு வணிகம் செய்யணும், பிஸ்னஸ் செய்யணுங்கிற ஆர்வம் இருந்ததுனால நான் அந்த 12வது தேர்வே எழுதாம தப்பிச்சு வந்துட்டேன் அப்படின்னாரு. அவங்க அப்பாவே வணிகம் செய்யக்கூடியவர் தான். இருந்தாலும் ஒரு நிலையான வேலை, நல்ல வேலைக்கு சந்திரமோகன் செல்லணும் அப்படின்னு அவருக்கு விருப்பம் இருந்தாலும் சந்திரமோகன் நம்ம வந்துட்டு ஏதாவது ஒரு புதிய பிஸ்னஸ்ல நல்ல கால் பதிக்கணும் அப்படிங்கிற ஒரு ஆர்வத்துல இந்த பிஸ்னஸை வந்து தொடங்குறாரு. அந்த நேரத்தில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா இருக்கக்கூடிய பெரிய பெரிய பிராண்ட்ஸோட அமுலா இருக்கட்டும் அவங்கெல்லாம் தாண்டி போட்டி போட்டு மேலே வர வேண்டிய நிலையில இவர் இருக்காரு. அதை வந்துட்டு மிகவும் சிரமேற்கொண்டு செஞ்சார். ஒரு எடுத்துக்காட்டுக்கு அவருடைய புதிய நுட்பம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த நேரத்தில் அவங்க வச்சிருந்த சிட்டிலேயா இருக்கட்டும், அதே நேரத்தில் கிராமங்களையும் இந்த ஐஸ்கிரீம் பார்லர் ஓபன் பண்ணி வந்து சாப்பிடலாம் அப்படிங்கிற மாதிரி இருந்தது அருண் ஐஸ்கிரீம். பொதுவாக குடும்பத்தோட வந்தா எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனால் பெண்கள் தனியாக வந்து ஐஸ்கிரீம் சாப்பிட்றாங்க அப்படின்னு சொன்னா அது ஒரு மாதிரி தனியா வந்த பொண்ணே வந்துட்டு தப்பாக இருக்கலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தோடய சமூகம் பார்க்கும் அப்படிங்கிற ஒரு அந்த எண்ணம் வந்துட்டு அவருக்கும் தோன்றதுனால அதை எப்படி வந்துட்டு அதாவது இப்போ வந்துட்டு வர்ற பெண்களையும் வந்துட்டு நம்ம கண்டிப்பா நீங்க வரணும்னு சொல்ல முடியாது. அதே மாதிரி அவங்க வர்றவங்களை வந்துட்டு வர வைக்க வேண்டிய ஏதாவது ஒரு பாதுகாப்பையும் நம்ம கொடுக்கணும் போது பெண்கள் மட்டும் சாப்பிட்டு உட்காரக்கூடிய அந்த மாதிரி ஒரு சின்ன ஒரு பார்லர் மாதிரி ஒரு ரெஸ்டிபியூல் மாதிரி அதை மட்டும் ஏற்படுத்தி கொடுத்து அந்த கஸ்டமரையும் விடாமல் எப்படி நம்ம பிடிச்சிக்கிறது அப்படிங்கிற ஒரு இதுல ஆரம்பிச்சு அவரே எதிர்பார்க்காத ஒரு மிகப்பெரிய சக்சஸ் இன்னைக்கு பார்த்திருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும். எப்பவுமே இந்த மாதிரி விஷனரியோட இந்த மாதிரி ஒரு மேனேஜ்மெண்ட் இருக்கிறது அப்படிங்கிறது எந்த ஒரு கம்பெனிக்கும் மிக மிக நல்ல விஷயம். இந்த நிறுவனத்துடைய இன்றைய பிளாக்ஷிப் பிராண்ட் அப்படின்னு சொல்லணும்னா ஆரோக்கியா பால். ஆரோக்கியால பால் மட்டும் இல்லாமல் டோன்டு மில்க், டபுள் டோன்டு மில்கும் இருக்கிறது. ஆரோக்கியாலே தயிரும் தராங்க, பன்னீரும் இருக்கிறது. அதே மாதிரி இன்னொரு பால் பேஸ்டு ப்ராடக்ட் என்னென்ன விற்கிறாங்க அப்படின்னா ஹேட்ஸ்ன்ற பிராண்டில், அந்த பிராண்டில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா மாட்டுப்பால் கவு மில்க் விற்கிறாங்க, வெண்ணெய் இருக்கிறது, நெய் இருக்கிறது. அதை தவிர பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா அதுலயும் பன்னீரும் வித்துட்டு இருக்காங்க. ஹேட்சன்லேயே வந்துட்டு கொஞ்சம் ஃபிளேவர்டு மில்க் என்று சொல்லக்கூடிய யோகர்ட், அதுலேயே வந்துட்டு ஃபிளேவர்டு யோகர்ட் இதெல்லாமும் விற்கிறாங்க. HAP ஹேப் அப்படிங்கிற பிராண்ட்ல பாத்தீங்க அப்படின்னு சொன்னா ஐஸ்கிரீம் கேக்கு, குல்ஃபி இதெல்லாம் வந்துட்டு வச்சு வித்துட்டு இருக்காங்க. நமக்கு ஏற்கனவே நல்ல பரிச்சயமான அருண் ஐஸ்கிரீம், ஐபாக்கோ இந்த இரண்டும் பாத்தீங்க அப்படின்னு சொன்னா ஐஸ்கிரீம் பார்லர்ஸ் வச்சு ஐஸ்கிரீம் வந்துட்டு வித்துட்டு இருக்காங்க. சந்தோஷா அப்படிங்கிற பேர்ல பாத்தீங்க அப்படின்னு சொன்னா மாட்டு தீவனம், அந்த கேட்டில் ஃபீட் இருக்கு இல்லையா, அது விற்கிறாங்க. HAP daily அப்படிங்கிற பேர்ல தனித்தனி சின்ன சின்ன ஸ்டோர்ஸ் வச்சிருக்காங்க. ஒரே கடையிலேயே இவங்களுடைய பொருட்கள் அனைத்தையும் வாங்கக்கூடிய வகையில ஐஸ்கிரீமா இருக்கட்டும், ஐபகோ ஐஸ்கிரீம், அருண் ஐஸ்கிரீம், அதை தாண்டி ஹேட்சன்ல விற்கக்கூடிய தயிர், பால், ஆரோக்கியா தயிர், பால், இது எல்லாத்தையுமே சின்ன சின்ன கடைகளாக வச்சு வித்துட்டு இருக்காங்க. இதை தாண்டி அனிவா, ஹனோபார், டாக்கோ, ஹாவியா அப்படிங்கிற பேர்ல சாக்லேட்ஸ், உடல்நலத்துக்கு நல்லது விளைவிக்கக்கூடிய பானங்கள் அப்படிங்கிற மாதிரி சாதாரண அந்த கொக்கோ கோலா அது மாதிரி இல்லாமல் இந்த ஃபிளேவர்டு மில்க்லேயே பார்த்தீங்கன்னா இந்த எனர்ஜி ட்ரிங்க்ஸ் மாதிரி அது மாதிரியும் வச்சு இந்த பிராண்ட்ஸ் எல்லாத்துலையும் வித்துட்டு இருக்காங்க. இவங்களுடைய ரெவன்யூ மிக்ஸ், ப்ராஃபிட் மிக்ஸை பற்றி மிக தெளிவான தகவல் இவங்கள்ட்ட இருந்து கொடுக்கல. கான்ஃபரன்ஸ் காலில் கேட்டாலும் சந்திரமோகனுடைய பதில் என்னவா இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எங்களுடையது எல்லாமே பிராண்டட் ப்ராடக்ட்ஸ் தான். நாங்கள் வந்துட்டு மில்க் தனியாக, வேல்யூ ஆடட் ப்ராடக்ட்ஸ்னு எங்கள்கிட்ட எதுவுமே கிடையாது, எல்லாமே வேல்யூ ஆடட் ப்ராடக்ட்ஸ் தான். ஏன்னா எங்களுடைய பெயரே தனித்துவமானது, அந்த பெயருக்கு தான் வந்துட்டு விலை வச்சு விற்கிறோம், அதனால எல்லாமே பிராண்டட் ப்ராடக்ட்ஸ் தான் அப்படிங்கிற ஒரு பதில் தான் கிடைக்குது. மிகவும் தோண்டி துருவி பார்த்தோம் அப்படின்னு சொன்னா அவர் சொன்ன ஒரு கான்காலில் கிடைச்ச ஒரே ஒரு ஆன்சர் என்னன்னா 65 விழுக்காடு பால், மாட்டு தீவனம், மிச்ச சின்ன சின்ன ப்ராடக்ட்ஸ்லாம் வச்சுக்கிறது வந்து 65 விழுக்காடு, மிச்சம் இருக்கிற 35 விழுக்காடு ஐஸ்கிரீம், அப்புறம் பார்த்தீங்கன்னா கேர்டு, பட்டர், இது மாதிரி பால் அல்லாத பாலிருந்து தயாரிக்கக்கூடிய பொருட்கள்லேருந்து வருது. ஸோ நம்மளுடைய புரிதல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா 65 விழுக்காடு இன்னமும் பாலிலிருந்து தான் நேரடியாக வந்துகிட்டு இருக்கு, 35 விழுக்காடு அந்த வேல்யூ ஆர்டர்லேருந்து வருது. எப்படியாக இருந்தாலும் பாலினுடைய விலை, கொள்முதல் விலையா இருக்கட்டும், அதே நேரத்தில் இவங்க விற்கக்கூடிய விலை வந்துட்டு மிக மிக இந்த நிறுவனத்துக்கு முக்கியம் அப்படிங்கிறது நமக்கு தெரியுது. இப்போ உங்களுடைய வருமானம் வந்துட்டு தொடர்ச்சியாக கூட்டிட்டு வந்தாலும் மார்ஜின் பார்த்தோம் அப்படின்னு சொன்னா 2021 14% இருந்தது, 2022 11 விழுக்காடாக சரிந்து 2023 10 விழுக்காடு, அப்புறம் 11 விழுக்காடு. இதனால தான் அக்டோபர் 2021 நல்ல உச்சத்தை தொட்ட அந்த அதனுடைய விலை, பங்கின் விலை அதற்கப்புறம் வந்துட்டு பெரிதாக போக இடமில்லாமல் என்னதான் இவங்களுடைய வருமானமானது கூடினாலும் மார்ஜின் பெருசாக கூடாதனால அந்த இம்பாக்டை பாருங்க. 5000 கோடி பண்ணிட்டு இருந்தவங்க 14% மார்ஜின்ல 246 கோடி பார்த்துட்டு இருக்காங்க லாபம். ஆனால் 2022 218 கோடி. அதற்கு அடுத்த ஆண்டுல பார்த்தீங்கன்னா இன்னமும் வருமானமானது கூடியிருக்கு, ஆனால் அவங்களுடைய லாபம் 166 கோடியாக தான் இருக்கு. ஏன் அப்படின்னா மார்ஜின் 10% சரிஞ்சிருச்சு. அவங்க வாங்கின இன்ட்ரெஸ்ட், எக்ஸ்பென்ஷனுக்காக வாங்கின இன்ட்ரெஸ்ட்டும் கொஞ்சம் கூட்டிட்டு போனதுனால மொத்தத்துக்கு அதனுடைய வளர்ச்சி அப்படிங்கிறது கொஞ்சம் தடைபட்டு இருந்தது. திரும்ப மார்ச் 2024 11 விழுக்காட்டுக்கு வந்திருக்காங்க. ஸோ அது வந்துட்டு ஒரு ரீட்ரேஸ் பண்ணலாமா அப்படின்னு தெரியல, ஏன்னா இறங்கி ஏறிக்கிட்டு இருக்கு. அந்த வகையில் 267ன்னு சொல்லி இந்த 2021 இருந்த அந்த லாபத்தை தாண்டி கொஞ்சம் போயிருக்காங்க. 2025 ஃபைனான்சியல் இயர்ல பார்த்தோம் அப்படின்னு சொன்னா லாஸ்ட் 2 குவார்டர்ஸ்ல 14%, 12%ங்கிறது கடைசியா இருந்த எல்லா குவார்டர்ஸையும் விடவும் ஓரளவுக்கு மார்ஜின் கூடி இருக்குன்னு சொல்லலாம். இந்த ரெண்டையும் கூட்டணும் 131 கோடி, இது ஒரு 64 கோடி. 2024 செப்டம்பர்ல 2000 கோடின்னு வருமானம் கொஞ்சம் சரிஞ்சதுனால பழைய என்ன லாபமோ அதே ரேஞ்சுக்கே கொஞ்சம் போயிருக்கு. பட் 133ங்கிறது ஒரு மாதிரி அது எப்படி சொல்றது, ஆம்பிஷியஸான ஒரு ப்ராஃபிட்டாக இருந்திருக்கிறது. பட் அது சஸ்டைனபிளாக இருக்குமா அப்படிங்கிறது டவுட்ஃபுல். இதை மனசில் வச்சுக்கிட்டு நம்ம இன்ட்ரென்சிக் வேல்யூ கால்குலேஷனுக்குள்ள போனோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மொத்தம் வந்துட்டு 22 கோடி பங்குகள் வச்சிருக்காங்க. இப்போதைய விலை நான் பேசிட்டு இருக்கிற நேரத்தில் 936 ரூபாய். மார்க்கெட் கேபிடலைசேஷன் வந்து 20,000 கோடி. எப்படி சொல்றது, அது வந்து ஒரு ஸ்மால்ல இருந்து மிட் கேப் அந்த ரேஞ்சுக்கு உள்ள இருக்கக்கூடிய ஒரு நிறுவனம். இவங்களுடைய இபிவி மெத்தட் பார்த்தோம் அப்படின்னு சொன்னா 202 கோடி ஆவரேஜ் அப்படிங்கிற மாதிரி எடுத்திருக்கோம் இந்த 5 ஆண்டுகளுடைய லாபத்தை. அவங்களுடைய கடன்கள் வந்து ஓரளவு இருக்கு, 2500 கோடி ரூபாய் திரும்ப அடைக்க வேண்டிய கடன்கள் இருக்கதான் செய்யுது. ஸோ அதை வச்சு பார்த்தோம் அப்படின்னு சொன்னா இன்வெஸ்ட்மெண்ட்டு கேஷ் ஈக்குவலன்ஸ்னு பெருசாக ஒன்றும் கையில் இல்லை இந்த கடனை பார்க்கும்போது. அந்த வகையில் பார்த்தீங்கன்னா நிறுவனம் வந்துட்டு நெகட்டிவ்ல போயிடுச்சு வேல்யூ. ஏன்னா இந்த கடன் ரொம்ப கூடுதலாக இருக்குது, இந்த விலைக்கு கடன் அதிகமாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி என்ன இருக்கிறதுனால இந்த வேல்யூ வந்துட்டு அதிகமாக, ஐ மீன் நெகட்டிவ்ல போயிருக்கு. ஒருவேளை கோர்ஸ் ஆஃப் the ஆப்ரேஷன்ல இந்த கடனை அடைச்சிருவாங்க, லைபிலிட்டிஸும் வந்துட்டு கோர்ஸ் ஆஃப் ஆப்ரேஷன்ல தீந்துரும் நினைச்சோம்னா 131 ரூபாய் அதனுடைய மதிப்புங்கிற மாதிரி வருது. ஒருவேளை 267 கோடி 300 கோடி இந்த வருஷம் பண்ணிடுவாங்கிற ஒரு எண்ணத்துல வச்சால் கூட 192 200 ரூபாய் வரைக்கும் போகுது. அது வந்து இப்போ நம்ம வித்துட்டு இருக்க விலையான 1000 ரூபாயை விட கிட்டத்தட்ட 75 விழுக்காடு குறைவு. இந்த வகையில் இது வந்துட்டு சரியான வேல்யூல கிடைக்கல. பஃபட் மெத்தட்ல கிடைக்குதா அப்படின்னு பார்த்தோம்னா அதுக்கு அனாலிசிஸ் ஷீட் போயிட்டு அவங்களுடைய ப்ராஃபிட் க்ரோத் எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா இருக்கு ஓரளவுக்கு 23%. சிஏஜிஆர் வந்துட்டு 5 வருஷத்துக்கு பார்த்தீங்கன்னா 23%, 32%. இடையில இந்த ரெண்டு கோவிட்னால 10-13% வந்து போச்சு, திரும்ப 18க்கு ரீச் ஆயிருக்கு. ஸோ அவங்களுடைய க்ரோத் வந்து 20-25% இருக்கும் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா 18% இங்கே வந்துட்டு அதுவாகவே கால்குலேட் பண்ணியிருக்கு. அது ஓரளவுக்கு சஸ்டைனபிள் தான். 267 கோடியிலிருந்து அப்படி போனால் கூட 223 ரூபாய், அதை விற்கக்கூடிய 1000 ரூபாய்க்கு அவ்வளோ ஒர்த் இல்லை அப்படிங்கிற மாதிரி தெரியுது. ஒருவேளை இந்த கடனை வந்து அப்படியே எடுத்துருவோம், அது இல்லாமலே பார்த்தால் கூட 300லேருந்து 350 அப்படிங்கிற மாதிரி தெரியுது. பட் 1000 ரூபாய்க்கு ஒர்த்தா அப்படின்னா கண்டிப்பாக இல்லைன்னு தான் சொல்லணும். இது வழக்கம் போல சொல்கிற மாதிரி இது எங்களுடைய ஆராய்ச்சி மட்டும்தான். இது வந்து பைசல் ரெக்கமெண்டேஷன் இல்லை. ஏன்னா நாங்கள் வந்து செபி அப்ரூவ்ட் ரிசர்ச் அனலிஸ்ட்டோ இன்வெஸ்ட்மெண்ட் அட்வைசரோ இல்லை. வாங்குறதுக்கு முன்னாடி உங்களுடைய ஆராய்ச்சியை செஞ்சுட்டு தயவு செஞ்சு முடிவெடுங்க. எங்களுடைய காணொலி பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பெல் பட்டன் கிளிக் பண்ணால் நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடன் வரும். நன்றி, வணக்கம்.